அப்போ நீங்க இத்தனை லட்சம் கோடிகள் முதலீடு கொண்டு வரேன்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப அந்த முதலீடு பண்ண பணம் உள்ள வந்துச்சுன்னா ஏன் வந்து நீங்க லட்சத்துல கோடி திருப்பி ஏன் வாங்குறீங்க? என்ன சொல்றாரு? முதலீடு செஞ்சீர்கள்னு சொல்ல, செய்வதற்காக தான் போறீங்களான்னு கேள்வியா தான் வைக்கிறார். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கும்ட்டு அங்கங்க ஒரு ஒரு ஸ்கீம், இப்ப நீர்நிலைகள்ல ஒண்ணு, எலக்ட்ரிசிட்டியில ஒண்ணு, கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புல உருவாக்கி கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க தமிழ்நாட்டில்.
ம். ம்.
எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தீங்க? ஒரு வெள்ளரிக்கை கொடுங்க.
Taste Daily. Taste the Daily.
AIADMK Edappadi ஆட்சியில் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
கேட்கவே இல்லையே, எந்த முகாந்திரத்துல இது இப்படி சொல்றீங்க, ப்ரூவ் பண்ணுங்கன்ட்டு. அவர் சொல்ல, அவரோட WhatsApp ல வந்து அவரோட வார்த்தைகள் 30,000 கோடி ரூபாய் குடும்பத்துல இருக்கிறவனே எடுத்துட்டு போனாங்கன்னா, அவர் பேர் சொல்லியே சொல்றாரு யார் யாருன்றத, எடுத்துட்டு போனா நான் எப்படி கவர்மெண்ட் நடத்துறது, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு சார்.
அதை பிடிஆரே மறுத்துட்டாரு தானே? அதை நான் பேசின பிடிஆரே மறுத்துட்டாரு தானே? அதை
அப்படிதான் சார் சொல்லுவாங்க எல்லாரும்.
இல்ல அவங்க கொள்ளையடிக்கிறாங்க நீங்க சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அரசு நிர்ணயிக்கப்பட்ட டிக்கெட் விலையை தாண்டி ஜனநாயகம் படத்துக்கு அந்த 120 ரூபா டிக்கெட்டை தாண்டி 1 ரூபா கூட விற்காது. அந்த காசுகள் எதுல வரும்? அது கொள்ளையில வராதா?
சூப்பர் சார். இப்ப துணை சார் இருக்கிற சேர்மனா இருந்தார், சிஇஓ இருந்தார் udhayanidhi stalin. இப்ப அவர் மகன் inbanithi எடுத்திருக்கிறவங்க தான் அந்த ரெட் ஜெயிண்ட்.
ம்.
அவர்களுக்கு தான் அந்த பணம் போகிறது, 1000 2000ன்னு பணத்தை
ம். டாஸ்மாக்ல ஒரு ஊழியர்கள் 10 ரூபாய் கூட வாங்குறதுக்கு முதலமைச்சர் குடும்பத்துக்கு கொள்ளைக்கு காரணம். ஆனா விஜய் நடிக்கக்கூடிய படத்துக்கு கூடுதலா விற்கிறதுக்கு அதுக்கு அவர் காரணம் இல்ல.
நீங்க கேட்டீங்க, நீ எல்லாமே அங்கதானே போகுது, பணம் எங்க போகுது?
சூப்பர் லாஜிக் சார் நீங்க சொல்றது.
அந்த எண்ட் பாயிண்ட் அதை சொல்லுங்க எனக்கு. என்ன சார் ஜாலரி அடிக்கிறீங்க? சப்பா மேட்ரு. 5 லட்ச ரூபா இருந்தா போதும், வெறும் 5 லட்சம். ஒரு சர்வர், ஒரு டொமைன், ஒட்டு மொத்தமா ஒரு ஆப்ல உலகத்திலே உட்காந்து ஓலா ஊபர் ஓட்டின்னு இருக்கிறான். தமிழ்நாட்டுல இருக்கிற 1000 தேட்டர் அந்த ஆப்புக்குள்ள கொண்டு வர முடியாது உங்களால.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து காமேஷ் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
பணம் பிரதர்,
சரி, இப்போ இன்னொன்று என்னன்னா, முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணங்கள் குறித்து ஒரு கேள்வி விஜய் அவர்களால் வைக்கப்படுது. என்னன்னா, நீங்க வெளிநாடு போவது முதலீடுக்கா இல்லை முதலீடு செய்வதற்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகளை எழுப்புறாரு. எந்த அடிப்படையில இந்த கேள்வி வைக்கப்படுது?
இந்த முதலீடுன்னு நீங்க சொல்றீங்களா சார், ரெண்டு விதமா நம்ம பிரிச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
முதலீடு எதுக்கு? பணம் உள்வரவுக்கு.
ம்.
கரெக்டா? பணம் உள்வரவுக்கு, வேலை வாய்ப்பை உண்டாக்குறது, இது ரெண்டு தானே. இந்த முதலீட்டுல 2021 திமுக ஆட்சிக்கு வரும்போது 4.5 லட்சம் கோடி கடன்.
ம்.
அது தேர்தல் வாக்குறுதி 340 அது ஞாபகம் இல்லை நம்பரு.
ம்.
பட் அந்த தேர்தல் வாக்குறுதியில எடப்பாடியின் ஆட்சி திட்டமிட்டு சரிவர தெளிவில்லாமல் அலங்கோலமான ஆட்சியாக இருந்ததால் அதிமுக ஆட்சி 4.5 லட்சம் கோடி கடனாக தமிழகம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
கடன் சுமையில் நாங்கள் வந்து இதை சரி செய்து மேம்படுத்துவதற்கு திட்டமிட்டு அந்த மொத்த அட்மினிஸ்ட்ரேஷனையும் பார்த்து ஃபினான்ஷியல் லெவலை கிரியேட் பண்ணி மாற்றி கொடுக்கறதுக்கு நாங்கள் வரணும்ட்டு ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
வந்து சரி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் 4.5 லட்சம் கோடி கடன் எவ்வளோ 1 லட்சம் கோடிக்கு வந்துச்சா?
ம். ம்.
இல்ல அந்த 4.5 லட்சம் கோடியிலே இருக்கா? 9 லட்சம் கோடி வரேன் சார், வர முடிக்கிறேன் சார்.
இல்ல, அந்த விமர்சனம் நீங்க வைக்கலாம் சார்.
நீ கேட்ட கேள்வி 9 லட்சம் கோடிக்கு போயிடுச்சு.
ஆ. ம்.
கரெக்டா? 9 லட்சம் கோடிக்கு அங்கே போயிடுச்சு. அப்போ நீங்க 4.5 லட்சம் கோடி கடனை நீங்க சரி சார் நான் 4 லட்சம் கோடி கடன் அடைக்கல, ஆனா மேலும் வாங்காம இத்தனை திட்டங்கள் செஞ்சு இதை காப்பாத்து.
ம். இல்ல, அந்த விமர்சனம் நீங்க வைக்கலாம் சார், தாராளமா வைக்கலாம் அந்த விமர்சனத்தை.
வரேன் சார், கேள்வி கேட்டீங்க,
நீங்க வெளிநாடு பயணத்துக்கு இல்ல, நீங்க அந்த சொல்ற அந்த விமர்சனம் வைக்கலாம். வெளிநாடு பயணத்துக்கு நீங்க முதலீடு செய்வதான் போறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த கேள்விக்கு தான் நானும் வரேன். அந்த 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 கேள்விக்கு தான் நானும் வரேன்.
ஆ.
இப்போ அந்த கேள்விக்கு தான் வரேன், முடிச்சிடுறேன்.
ம்.
நீங்க சொன்னது புரியுது. அந்த கேள்வி ரொம்ப மெகா, அதனால ரெண்டா பிரிச்சுட்டு சொல்றேன்.
ம்.
அப்போ இப்போ வந்து 4.5 லட்சம் கோடி 9 லட்சம் கோடி ஆயிடுச்சு. அப்போ நீங்க இத்தனை லட்சம் கோடிகள் முதலீடு கொண்டு வரேன்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ அந்த முதலீடு பண்ண பணம் உள்ள வந்துச்சுன்னா ஏன் வந்து நீங்க லட்சத்துல கோடி திருப்பி ஏன் வாங்குறீங்க? இது எங்களோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
அவர் வந்து என்ன சொல்றாரு, முதலீடு செஞ்சீர்கள்னு சொல்ல, செய்வதற்காக தான் போறீங்களான்னு கேள்வியை தான் வைக்கிறாரு.
ம்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
அது எந்த முகாந்திரத்துல வைக்கிறீங்க?
அதை தான் சொல்ல வரேன், முடிச்சிடுறேன். இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட், நீங்க சொல்றீங்க தேர்தல் வாக்குறுதி 181.
ம்.
அந்த தேர்தல் 181 தேர்தல் வாக்குறுதி பிரகாரம் 3.5 லட்சம் மொத்தம் தமிழ்நாட்டில் 5.5 லட்சம் மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கி தரப்படும் இளைஞர்களுக்கு இருக்காங்க.
ம். ம்.
அதுல முக்கியமாக ஆற்றுப்படுகைகள் இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு 75,000 வேலைவாய்ப்பு, இந்த மாதிரி அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும்ட்டு அங்கங்க ஒரு ஒரு ஸ்கீம், இப்போ நீர்நிலைகளில் ஒன்று, எலக்ட்ரிசிட்டியில் ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, ஒரு ஒரு துறையிலும் இத்தனை பேர் இத்தனை பேருன்னு கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புல உருவாக்கி கொடுத்துருப்போம்னு சொல்றாங்க தமிழ்நாட்டில்.
ம். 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 ம்.
எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கீங்க?
ம்.
உங்களுக்கு ஒரு வெள்ளரிக்கை கொடுங்க பார்ப்போம்.
இல்ல, அந்த கேள்விகள்லாம் நீங்க வைக்கலாம் சார்.
வரேன் சார், வரேன், அதுதான் சொல்ல வரேன்.
ம்.
அப்போ நீங்க வேலை வாய்ப்பையும் உருவாக்கல.
ம்.
இன்னைக்கும் இளைஞர்கள் எப்படி இருக்கான்னு உங்களுக்கே தெரியும், என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டுன்னு.
ம்.
ஸ்விக்கி ஜொமேட்டோ தான் ஓட்டிக்கிட்டு ஏதோ ஒரு பொழப்ப ஓட்டிட்டு இருக்காங்க இளைஞர்கள்.
ம். ம். ம்.
ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இல்லை. நாளைக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ மூட்டா என்ன சார் ஆகும்?
ம்.
சும்மா ஒரு உதாரணத்துக்கு ஸ்விக்கி ஜொமேட்டோ மூடி, அப்போ லட்சோப லட்ச இளைஞர்கள் வேலை வாய்ப்பு போகும்.
ம். ம். இல்ல, அதான் சார், நீங்க இந்த கேள்விகளை இல்ல, கடன் ஏன் அதிகமாச்சு, இல்ல கடன் என்ன ஆச்சு, நீங்க முதலீடுகள் எங்க கொண்டு வந்தீங்க, அந்த கேள்விகள் நீங்க கேட்கலாம்.
இருங்க வரேன், இருங்க வரேன், இருங்க வர, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன்.
முதலீடு செய்வதற்காக போயிருக்கீங்கன்னு எப்படி கேட்கறீங்க? ம்.
இப்போ அதையும் செய்யல, நீங்க சொன்ன கடன் இதையும் நீங்க முடிச்சு வைக்கல, ரெண்டுமே முடிச்சு வைக்கல நீங்க.
ம். ம்.
அப்ப இந்த ரெண்டுத்தையும் பண்ணாத போது அப்ப கடன் சுமையும் ஏறுது, பணமும் குறையல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு நாங்க முதலீடு கொண்டு வரோம், முதலீடு கொண்டு வரோம். நீங்க அப்ப வேற என்ன தோணும்?
ம்.
வேற என்ன தோணும்? அப்ப எதுக்கு போறீங்க? இதுக்கு போனீங்கன்னா வெள்ளரிக்கை கொடுங்க, இந்த கவர்மெண்ட் வந்திருக்கு, இதை செஞ்சிருக்கிறத போதும்.
இந்திய அரசினுடைய வளர்ச்சி மாநில பட்டியலில் 9.8% பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதுல இந்த முதலீடுகள்லாம் காரணங்கள் இல்லையா?
எந்த முதலீடு
இந்த வெளிநாட்டுடைய முதலீடுகள்லாம் காரணங்கள் இல்லையா?
கொடுங்க, நான் அதை தான் கேட்கிறேன் சார்.
ம்.
இப்போ முதலமைச்சரை சொல்ல சார், எதிர்கட்சி நாங்க இன்னைக்கு பிரச்சனை திமுகக்கும் தாவேகாக்கும் தான் கேட்டோம்.
ம். இல்ல, அந்த கேள்வி நீங்க கேட்கலாம் சார்.
நீங்க கொடுங்க சார், உடைங்க சார், நீங்க உடைங்க சார், நீங்க உடைங்க சார், ஐயா நீங்க உடைங்க ஐயா.
முதலீடுகள் எங்கன்னு கேட்கலாம். நீங்க முதலீடு செய்வதற்கு தான் போகிறீங்களா, உங்க குடும்பத்துக்கு முதலீடு செய்வதான் போறீங்களான்னு அதுக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு கேட்கிறேன்.
இப்ப கொடுக்க சொல்லியா 1 ஹவர்ல, நாளைக்கு கொடுக்க சொல்லிங்க அவங்க முதலமைச்சரை.
ம்.
நேத்திக்கு இப்படி ஒருத்தர் சொன்னாரு விஜய் அவர்கள், இப்ப நான் கொடுக்குறேன் 2021ல இருந்து நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் இத்தனை முதலீடுகள், இத்தனை வேலை வாய்ப்புகள், இத்தனை பணத்தை, அதை தான் நான் எழுப்பணும், அதுதான் அதுதான் எழுப்பணும், அதுதான் எழுப்பணும், அதுதான் எழுப்பணும் சார்.
ம். அந்த கேள்வி நீங்க தாராளமா எழுப்பலாங்க. நீங்க தாராளமா எழுப்பலாம். எதிர்கட்சிகளும் தொடர்ந்து கேள்வி எழுக்கிறாங்க. நீங்க வெளிநாடு போய் முதலீடு கொண்டு வர சொல்லி அதுக்கான வெள்ளை அறிக்கை எங்க இருக்குன்னு கேட்கறாங்க. அந்த கேள்விகள் 100% சரி.
என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள், என்னோட ரொம்ப கேள்வி சிம்பிள்.
இல்ல, நீங்க முதலீடு செய்வதான் போறீங்கன்னா எந்த முகாந்திரத்துல அந்த குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இருங்க இருங்க இருங்க, நான் இப்படி வரேன். சரி சரி சரி, இப்ப இப்ப இப்படியே வரேன். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் சார் அவர்கள் இந்த டெட் பாடி ஆட்சி அப்படிதான் கூப்பிடுவார் அவர் எப்பவுமே. இந்த டெட் பாடி ஆட்சி அவர்ல உதயநிதி ஐயா சொல்வார், இவருமே அப்படிதான் சில சமயம் சொல்லுவார்.
ம்.
ஓகே, எடப்பாடினே வச்சுப்பேன். இந்த அதிமுக எடப்பாடி ஆட்சியில் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
கேட்கவே இல்லையே, எந்த முகாந்திரத்துல இது இப்படி சொல்றீங்க, ப்ரூவ் பண்ணுங்கன்ட்டுன்னு.
ம்.
அதே இப்ப இருக்கிற இந்த 150 தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிற இபிஎஸ் அவர்கள் இந்த விடியா திமுக அரசாட்சியில கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷன் இந்த மூணு தான் அப்படின்னு இவங்க வைக்கிறாங்களே, அவங்கள பார்த்து நீங்க கேட்கவே இல்லை, அமைதியா போயிட்டீங்க.
ம்.
இவர் என்ன கேட்டாரு?
ம்.
நீங்க அங்க போயிட்டு இத்தனை கோடி எங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு கேட்கலையே, நீங்கள் போறது தமிழ்நாட்டுக்கு முதலீடு வாங்கிட்டு வரவா இல்ல உங்களுக்கு முதலீடு செய்யவா அப்படின்னு தான் கேட்கிறாரு.
ம். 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 ம்.
இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க சார்.
ம்.
நாங்க 1000 கேள்வி கேட்போம் சார் ஜனநாயக நாட்டுல, அது இருக்கா இல்லையான்னு பதில் கொடுக்க நீங்க அவங்கள போய் கேளுங்க சார் ஃபர்ஸ்ட்.
ம். ம். ம்.
அவங்க தான் சார் ஆரம்பிச்சு வச்சாங்க,
இல்ல இல்ல இன்னொரு குற்றச்சாட்டு டைரக்டா வைக்கிறாரு. குடும்பத்தை வச்சு கொள்ளடிக்கிறவன் நீங்க, சொந்தமா உழைப்புல வந்தவன் நான் அப்படின்னு சொல்லி வைக்கிறீங்க.
உண்மைதானே?
எந்த அடிப்படையில அவங்க கொள்ளை குடும்பத்தை வச்சு கொள்ளடிக்கிறாங்கன்னு எந்த அடிப்படையில சொல்றீங்க?
ஒரே ஒரு ஆன்சர்ல முடிச்சிடுறேன்.
ம்.
ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும் பிடிஆர் எப்படிப்பட்டவர்.
ம். ம்.
காசு கொடுக்காம ஜெயிச்சு வந்த ஒரு எம்எல்ஏ, ரொம்ப நேர்மையானவர், அறிவுல புத்திசாலியானவர்.
ம்.
அவர் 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 எப்படிப்பட்டவர்னு நான் சொல்றேன்.
ம்.
அவர் 2021 ஆட்சிக்கு வந்து 2021 22ஆம் ஆண்டில் அந்த அப்போ கொரோனா காலத்திலுமே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு 40,000 கோடி ரூபாய் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
அது மூலமாக 1350 கோடி வட்டியை மட்டும் கம்மி பண்ணியிருக்காரு.
ம். ம். ம்.
அவரை ஏன் சார் தூக்கி வந்து ஐடியில போட்டீங்க? ஒருத்தர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணா அவர் என்ன பண்ணும்?
ம்.
பா யார் லெவல்ரா தம்பி நீ, உனக்கு துணை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொன்னீங்க, நான் முடிச்சிடுறேன், துணை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க தூக்கி வச்சீங்கன்னா நியாயம்.
இல்ல, ஒரு சான்று ஒன்று வைக்கணும்ல. ம்.
அந்த அளவுக்கு நீங்க பண்ணல, அவரை தூக்கிட்டீங்க நீங்க. என்ன வந்துச்சு? ஒரு WhatsApp ல ஒன்று வந்துச்சு. என்ன வந்துச்சு?
இல்ல, கொள்ளை அடிக்கிறங்கிறதுக்கு நேரடியாக சொல்லுங்க.
30,000 கோடி ரூபாய். அதை தான் சார் சொல்ல வரேன். அவர் சொல்ல, அவரோட WhatsApp ல வந்து அவரோட வார்த்தைகள், அவர் சொன்ன வேர்ட்ஸ், 30,000 கோடி ரூபாய் என்ன குடும்பத்துல இருக்கிறவனே எடுத்துட்டு போனாங்கன்னா, அவர் பேர் சொல்லியே சொல்றாரு யார் யாருன்றத, எடுத்துட்டு போனா நான் எப்படி கவர்மெண்ட்டை நடத்துறது, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு சார்.
ம். ம். அதை பிடிஆரே மறுத்துட்டாரு தானே? அதை நான் பேசின பிடிஆரே மறுத்துட்டாரு தானே அதை?
அப்படிதான் சார் சொல்லுவாங்க எல்லாரும்.
சார் சொன்னாங்கன்னு சார், அவரை சான்று காட்டி பேசுறீங்கன்னா சார், அவரை சான்று காட்டி பேசுறீங்கன்னா
அப்ப ஏன் சார் தூக்குறீங்க? அப்ப ஏன் சார் தூக்குனீங்க? அப்ப ஏன் சார் அவரை தூக்குனீங்க? அவரை வந்து பினான்ஸ் மினிஸ்டர் தூக்க என்ன, the only the best performance minister அவர் தான்
சார், அவரை சான்று காட்டி பேசுறீங்கன்னா sir, அவரை இல்ல பிடிஆர் சொல்றத சான்று காட்டி பேசுறதா இருந்தா அவரே மறுபடியும் அதை நான் பேசலன்னு சொல்றாரு.
சார். இரு வரேன், நான் முடிக்கிறேன்.
அதை நீங்க எப்படி ஒரு ப்ரூஃபா காட்ட முடியும்?
இந்த மாதிரி அவர் தூக்குனது, அவர் பதவி விட்டு தூக்குனது காரணம்.
சார் ஒண்ணு நீங்க தவெக திமுக சார் குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிறாங்கன்னா திமுக குடும்பம்னா நீங்க அவங்க குடும்பத்துல இருக்க இந்த கொள்ளை செய்யறாங்க, நீங்க ஒரு பட்டியல் போடணும்.
பதவியை விட்டு தூக்குனது அதுவே ஒரு காரணம் சார். ஒண்ணு சரி, இப்ப நான் சொல்றேன், இருங்க, நான் வரேன் சார், வரேன் சார், சொல்றேன், அதுவும் சொல்றேன், அதையும் சொல்றேன், அதையும் சொல்றேன், அதையும் நான் சொல்றேன்.
ஒரு எந்த முன்னாள் அமைச்சர் மறுத்தாரோ அதே தான் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை ஆயிரம் டாஸ்மார்க் இருக்கு, அதுல எத்தனை ஆயிரம் டாஸ்மார்க் எத்தனை பார் கொடுத்துருக்காங்க, அந்த எத்தனை பாருக்கு வந்து ரினவுண்டு லைசன்ஸ் வந்து ரினியூ பண்ணியிருக்காங்க, எத்தனை பார் லைசன்ஸ் இல்லாம ஓடிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ ஒன்றரை வருஷமாக செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு?
ம். ம். ம்.
ஜெயில இருந்தாரு.
ம்.
டாஸ்மாக்ல 10 ரூபா கூட வாங்குறாங்க. இந்த பணம்லாம் யாருக்கு போகுது?
ம். ம்.
எங்கேருந்து போகுது?
சொல்லுங்க.
இதெல்லாம் தான் கணக்கு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நாங்க வருவோம் சார். 2020 நீங்க கேட்டீங்க தெரியுமா, 2026 ஆட்சிக்கு வந்து இருங்க, வரேன் இருங்க, வரேன் இருங்க.
ம். ம். இப்ப இல்லல்ல. இப்ப உங்க கையில ப்ரூஃப் இல்லல்ல.
ஸ்டாலின் சொன்னார்ல, இருங்க, யார் சொன்னா?
இப்ப உங்க கையில ப்ரூஃப் இல்லல்ல. நீங்க ஆட்சிக்கு வந்தப்ப கண்டுபிடிப்பீங்க.
அதுதான் இப்ப நான் உங்ககிட்ட இவ்வளவு கேட்டேன்ல, நான் உங்ககிட்ட இவ்வளவு கேட்டேன்ல, இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் இந்த பார் என்ன லைசன்ஸ் ஆயிருது, லைசன்ஸ் ஆகாம எத்தனை பார் ஓடிட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு வாங்க, இதை நீங்க எனக்கு கிளியர் பண்ணுங்க இல்லன்ட்டு அப்புறம் நான் சொல்றேன் என்னன்றத.
இப்ப உங்ககிட்ட ப்ரூஃப் இல்லல்ல. ஆ. ம். ம்.
கொள்ளை அடிச்சாங்களா அடிக்கலான்றதுக்கு 1000 இருக்கு சார், நான் எடுத்து வச்சுக்கிட்டே போறேன்.
ம்.
ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் கேட்கிறேன் சார். நம்ம ரெட் ஜெயிண்ட் இருக்கு, ரெட் ஜெயிண்ட்டுக்கு பணம் எங்கேன்னு சார் வந்துச்சு?
ம்.
இந்த கேள்வி நான் கேட்கட்டுமா?
ம்.
கேட்டா அவங்க அப்பா கொடுத்தாதா அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
உதயநிதி ஸ்டாலினுக்கு இத்தனை லட்சம் கோடிக்கு மேல பணத்தை போட்டு படம் பண்ற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு முதலீடு?
ம். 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 ம்.
இந்த கேள்வி ஃபர்ஸ்ட் கேள்வி நான் வைக்கிறேன்.
ம். ம்.
சரி, அவங்க அப்பா கொடுத்ததான்னு சொல்லுவீங்க. ஸ்டாலின் ஐயோட அஃபிடவிட்ல அவருக்கு சொந்தமா கார் கூட இல்லை, அவர் ஓட்டும் காரே அவர் மகனோடது பேரனோடதுன்னு வருது.
ம். ம்.
அப்போ அவர் பேரனுக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு, அவர் பையனுக்கு எங்கேருந்து காசு வந்துச்சு? 1.5 லட்ச ரூபா தான் சார் சம்பளம், 2 லட்ச ரூபா சம்பளம், ஒரு முதலமைச்சருக்கு 4 லட்ச ரூபா சம்பளம் சார்.
ம்.
எங்கேருந்து சார் இவ்வளோ வரும்?
ம்.
எப்படி சார் வந்துச்சு?
ம்.
இந்த கேள்விகள்லாம் எடுத்து வைக்கலாமா?
ம்.
நீங்க உள்ள போய் கேட்டீங்கன்னா ரொம்ப அசிங்கமா இருக்கும்.
சரி, சரி.
அதனால ஒரு மேலோட்டமாக நாங்க சொல்லும் போது அதை நீங்கள் புரிந்து இருங்க, நான் முடிக்கல.
அவங்க கொள்ளை இல்ல இல்ல அவங்க கொள்ளை அடிக்கிறாங்க. ம்.
இதே இப்ப நீங்க கேட்டீங்கல்ல முகாந்திரம் இருக்கா போச்சான்ட்டுன்னு, இதே சொல்லி தானே வந்து இவர் வந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா வந்தாரா வரலையா?
ம். ம். ம்.
ஆட்சி சொல்லும்போது நான் வந்த உடனே ஒரு தனி நீதிமன்றம் போட்டு கொள்ளையடித்த கொள்ளை லஞ்சம் வாங்கி கொள்ளையடித்த அத்தனை அமைச்சர்களும் ஒத்த உள்ள உள்ள இருப்பான் எழுதி வச்சுங்கன்னாரு. எத்தனை பேருக்கு உள்ள போட்டார்? எங்க சார் தனி நீதிமன்றம் என்ன பண்ணி?
ம். சரி. இப்ப அவங்க இல்ல அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. நீங்க சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அரசு நிர்ணயிக்கப்பட்ட டிக்கெட் விலையை தாண்டி ஜனநாயகம் படத்துக்கு அந்த 120 ரூபா டிக்கெட்டை தாண்டி 1 ரூபா கூட விற்காது. அப்போ அந்த அந்த காசுகள் எதுல வரும்? அது கொள்ளையில வராதா?
சூப்பர் சார். இந்த அதுதான் சொல்றேனே, இந்த சிஸ்டத்தை யாருமே புரிஞ்சுக்கல. முதல்ல நான் சொல்லிடுறேன், இந்த படத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம்.
ம்.
எனக்கு இருங்க இருங்க, நான் வந்துடுறேன்.
ம். ம்.
ஜனநாயகத்தை விட்டுருங்க. இதுக்கு முன்னாடி கோட் எடுத்துக்கலாமா, லியோ எடுத்துக்கலாமா, எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க.
ம்.
ஏன் இந்த ஜனநாயகத்தை சேர்த்து எடுத்துக்கங்க. இந்த படம் நீங்க சொன்னது விஜய் சொல்றீங்க இல்லையா, விஜயன்னா ஒரு படத்துல நடிக்கிறாரு, அந்த படத்தில் நடக்கும் வியாபாரத்துக்கு ஏற்றாற் போல் அவருக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது.
ஆமா.
அது 100 கோடியோ 200 கோடியோ 300 கோடியோ அது என்னவோ தெரியாது. 80 கோடி ரூபா அதற்கு டாக்ஸ் கட்டியிருக்காரு போன வருஷம்.
ஆமா.
ஷாருக் கான் நம்பர் 1 92 crores, விஜயனா நம்பர் 2 80 crores.
ஆமா.
புரியுதுங்களா? இதுக்கப்புறம் அதோட ஒரு டீல் முடிஞ்சிருச்சு.
ம்.
இந்த படத்தை யாருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம், யாருக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணும் அப்படின்றது அந்த ப்ரொடியூசருக்கு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு உள்ள ஒரு விஷயம்.
ம்.
நீங்க சொன்னீங்க தெரியுமா, அந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஒரு தேட்டரில் டிக்கெட்டுக்கு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு.
ரசிகரா போறவங்க ப்ரொடியூசருக்காக இருக்க கூடாது.
இருங்க சார், நான் வரேன்
விஜய்ங்கிற ஒரு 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 படத்துக்காக தான் டிக்கெட் விலையை கூட சேர்ந்து போய் கொடுக்குறாங்க, கொடுத்து பாக்குறாங்க.
ஐயா, இருங்கய்யா, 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 வரேன் இரியா, அதான் முடிக்கிறேன்ப்பா, டென்ஷன் ஆகாதீங்க, நான் சொல்றேன், நீங்க கேட்ட கேள்வி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி கேளுங்க.
ம். ம். ஆ, சொல்லுங்க.
அப்போ இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ற நீங்க சொல்ற சோகால்டு இந்த ஆட்சியை செய்து கொண்டிருக்கிற முதலமைச்சரோட குடும்பத்து கம்பெனியான ரெட் ஜெயண்ட், இப்ப துணை மினிஸ்டரா இருக்கிற, டைரக்டரா இருக்கிற, அதாவது சேர்மனா இருந்த, சிஇஓ இருந்த udhayanidhi stalin, இப்ப அவர் மகன் inbanithi எடுத்திருக்கிறவங்க தான் அந்த ரெட் ஜெயிண்ட்.
ம். ம்.
அவர்களுக்கு தான் அந்த பணம் போகிறது.
ம்.
1000 2000ன்னு கேட்க வேண்டிய கேள்வி அங்க யார் சொல்றாரு?
அவங்க கொள்ளையடிக்கிறதுக்கு விஜய சொல்றாரா? அப்ப என்னோட ரசிகர்கள் யாரும் 120 ரூபாய்க்கு மேல படத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லலாமே
யாரு சார்? அது அவரோட வேலையே கிடையாது சார். சிஸ்டத்துக்கு கவர்மெண்ட்ல சிஸ்டம் தப்பு இருங்க சார்.
சார். உங்க படத்துல இது மாதிரி கொள்ளையடிக்கிறாங்க சார், அப்ப நீங்க கேட்க மாட்டீங்களா
கவர்மெண்ட்ல சிஸ்டத்தை இருங்க இருங்க, கவர்மெண்ட்ல சிஸ்டத்தை தப்பு வச்சுக்கிட்டு நீங்க அடுத்தவனை போய் குறை சொல்றதுல அர்த்தமே இல்லை.
சார்? கோட்டு வந்து ரெட் ஜெயிண்டா? கோட்டு ரெட் ஜெயிண்டா?
எது கோர்ட்டு?
கோட்டு படம் ரெட் ஜெயிண்டா?
ஏஜிஎஸ் யார் டிஸ்ட்ரிபியூட்டர்? ராகுல். அது ரெட் ஜெயிண்டோட எது?
அதான் சார், அப்ப டேரக்டா சொல்லாமே சார், என்னுடைய படத்தை அரசு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை தாண்டி பார்க்காதீங்க, என்னோட அடுத்த ஜனநாயகன் படத்தை அந்த மாதிரி பார்க்காதீங்கன்னு சொல்லாமே.
அது ரூலு, அது ரூலு, அது ரூலு. அது எங்களோட வேலை சார்.
என்ன சார் ரூல் இது?
ரொம்ப சிம்பிள். அவர் சொன்னாரா 120 ரூபா தாண்டி போய் டிக்கெட் வாங்கி கொடுப்பாருன்னு? சொல்லல, சொல்லல, சொல்லல.
பார்க்காதீங்கன்னு சொல்லுங்க. அப்ப இது வந்து ஊழல் இல்லையா?
இது வந்து இது ஊழலே வராது சார்.
அவர் படத்துல வர்றது பேர் ஊழல் இல்லையா?
இந்த பாயிண்ட்டுக்கு இது எப்படி வரும்?
அது பேர் கொள்ளை இல்லையா
லாஜிக்காவே பேசலையே நீங்க.
சார்? 120 ரூபா டிக்கெட்டை 300 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் பாக்குறது பேர் கொள்ளை இல்லையா?
லாஜிக்காவே இல்லையா சார்? நீங்க லாஜிக்காவே இல்லையா?
அது அவங்க ரசிகர்களை கொள்ளை அடிக்கிறது இல்லையா?
லாஜிக்கா அது கொள்ளை அடிக்கிறவன போய் கேட்கணும் சார். திருடனை விட்டுருவீங்க. போலீஸ்காரன் இருங்க இருங்க இருங்க, ஒரு திருடன் ஒருத்தன் திருடுவான், ஒரு போலீஸ்காரனை பொறுத்து ஏன்டா அவனை திருட விட்ட, அவனை பிடிக்க வேண்டியதானேன்றீங்களா?
அவர் படத்துல வர்றதுக்கு அவர் தொடர்பு கிடையாதா? அவர் படத்துல வர்றதுல அவருக்கு அவர் கொஸ்டின் பண்ண மாட்டாரா?
அவரு சார் அவருக்கு வரவே இல்லையா. அவர் படம் முடிச்சிட்டாரு போயிட்டாரு. நீ 50 ரூபாய்க்கு கூட டிக்கெட் எடுத்துக்கோ, அதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
நீ 10 ரூபாய்க்கு வித்துக்கோ, ஃப்ரீயா கூட போடு படத்தை.
அதாவது டாஸ்மார்க்ல ஒரு ஊழியர்கள் 10 ரூபாய் கூட வாங்குறதுக்கு முதலமைச்சர் குடும்பத்துக்கு கொள்ளைக்கு காரணம்.
எது நீங்க கேட்டீங்க?
ஆனா விஜய் நடிக்கக்கூடிய படத்துக்கு கூடுதலா விற்கிறதுக்கு அதுக்கு அவர் காரணம் இல்ல.
நீ எல்லாமே அங்கதானே போகுது.
சூப்பர் லாஜிக் சார் நீங்க சொல்றது.
பணம் எங்க போகுது? என் பாயிண்ட் அதை சொல்லுங்க எனக்கு. அந்த என் பாயிண்ட் பணம் யாருக்கு போகுது?
அந்த பணம் அங்க போகுது, இந்த பணம் இவருக்கு போகாதா?
விஜய்க்கு போதா? விஜய்நாக்கு போதா? இந்த பணம் விஜய்நாக்கு போதா?
பாக்குற நேயர்களுக்கு தெரியும் சார்.
சார் 100% நான் ஓப்பனா சேலஞ்ச் வைக்கிறேன். இது ஓப்பனா சேலஞ்ச், வாங்க போய் பேசுவோம்.
ம்.
யார் யார் இந்த பணத்தை வாங்கிறேன்னா, நான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிறேன், எனக்கு தெரியும் இந்த படத்தை யார் வாங்குறாங்க, யார் டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, எப்படி கொள்ளடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்.
எத்தனை ஷோ போடுறாங்க, எப்படி வாங்குறாங்கன்ட்டுன்னு.
ம்.
6 ஷோ 5 ஷோ போட்டுருந்தாங்க வெடிகாலத்துல 5 மணிக்கு. ஒரு தன்னார்வலர் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு இதை பண்ணக்கூடாது நிறுத்தி வச்சிருக்காரு.
ம்.
அதனாலதான் 9 மணிக்கு ஷோ ஓடுது.
ம். ம்.
தெரியாமலாம் பேசாதீங்க. இவங்க படம் தான் எப்படி போடணும், எந்த படத்தை எந்த தேட்டர் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஊருக்கே தெரியும்.
ம்.
நீங்க வந்து பாக்குற மனுஷன் சொல்லாதீங்க. கீழே போய் கமெண்ட்ல பாருங்க அவன் எப்படி திட்டுவான்னு. நான் சொல்றது பொய் இல்ல, நான் சொல்றது 100க்கு 100 உண்மை.
சரி, இப்ப இன்னும் ம்.
அவரோட வேலை என்னவோ அதை செஞ்சிட்டாரு. நீங்கள் செய்யணும். இந்த இழவெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா நாங்க வரேன்னு சொல்றோம். இப்ப புரியுதா?
ம்.
நாங்க வந்ததுக்கு அப்புறம் 1000 2000 டிக்கெட் வைக்க முடியாது, எழுதி தரேன்.
ம். ம்.
நடக்குதா இல்லையான்னு பாருங்க சார். ரொம்ப சிம்பிள் சார், எனக்கு புரியவே இல்லை. இது ஒரு மேட்டரே கிடையாது.
ம்.
நீங்க இவ்வளவு பேசுனாலே ஓப்பன் பண்ற என்னமோ ரெட் ஜெயிண்ட் ஒருத்தரால மட்டும்தான் இந்த சினிமாவை கட்டி காக்க முடியும், கரெக்டாக கொடுக்க முடியும். இந்த ஒன்னாங்கட்ட ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் மாதிரி ஒரு நேர்மையானவர்கள் இல்லை. கரெக்டா பணம் போகுது, கலெக்ஷன் ஆகுது, வர கலெக்ஷனை எடுக்கிறாங்க, அவங்க கமிஷன் போக எங்க கீழே கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பும் இப்படிப்பட்ட ஒரு பிசினஸ் பீப்புள், அதாவது ஒரு இவங்க கடை கிடைக்கிறதுக்கு நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிடைக்கிறது கொடுத்து வச்சிருக்கோம். என்ன சார் ஜாலரி அடிக்கிறீங்க?
ம்.
சப்பா மேட்ரு.
ம்.
5 லட்ச ரூபா இருந்தா போதும், வெறும் 5 லட்சம்.
ம்.
ஒரு சர்வர், ஒரு டொமைனு, ஒட்டு மொத்தமா ஒரு ஆப்ல உலகத்திலே உட்காந்து ஓலா ஊபர் ஓட்டின்னு இருக்கிறான்.
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற 1000 தேட்டர் அந்த ஆப்புக்குள்ள கொண்டு வர முடியாது உங்களால. ஒரு புக் My show பண்ண முடியும், ஒரு டிக்கெட் நியூ பண்ண முடியும், ஒரு தனியார் துறை பண்ண முடியும், அரசாங்கம் பண்ண முடியாதா?
ம். ம்.
அவங்க எல்லாம் ஏமாத்த நீங்க கிட்ட போறீங்க, அதுல ஒரு கொள்ளடிக்கிறீங்க.
சரி.
அங்க கேளுங்க சார் கேள்விய. இதை தமிழக அரசு பண்ணிச்சா? எத்தனை தேட்டருக்கு அத்தனை தேட்டர் உள்ள கொண்டு வா, ஆன்லைன் டிக்கெட்டை போடு, வர காசு உனக்கு என்ன இது போச்சு, அந்த ப்ரொடியூசர் போக வேண்டிய காசு போகும், டிஸ்ட்ரிபியூட்டர் போக வேண்டிய காசு போகும், தேட்டருக்கு போக வேண்டிய ரெண்ட் போகும், டாக்ஸ் வர வேண்டியும். இதெல்லாம் பண்ண முடியாதா? டிஜிட்டலைஸ் எல்லாத்தையும் கொண்டு வரலாம். என்னமோ ரெட் ஜெயிண்டால ஒத்த மட்டும் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. 5 லட்ச ரூபா இருந்தா போதும் சார் ஒரு ஆப் ரெடி பண்ணி போடுறதுக்கு. என்னமோ புதுசா கதை கட்டி நிறீங்க.
சரி, இப்ப இன்னொன்னு
உள்ள போய் பேசினா இன்னும் நாளும் உங்களை பத்திலாம்.
இப்ப இன்னொன்னு, இப்ப நாகப்பட்டினத்துல பேசுறாரு, தொடர்ந்து தவெக தரப்புல கட்சித்தீவை பத்தி தொடர்ந்து பேசக்கூடிய ஒன்றுதான். நாகப்பட்டினத்துல மீனவர்கள் மத்தியில ஒரு நிறைஞ்ச ஒரு பிரச்சனைகள்லாம் பேசக்கூடியவங்க ஏன் கட்சித்தீவை பத்தி இந்த இடத்துல பேசாததுக்கு என்ன காரணம்?
யார் பேசல?
இந்த கூட்டத்துல கட்சித்தீவை பத்தி விஜய் அவர்கள் பேசாததுக்கு, கட்சித்தீவை பத்தி
சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இதை வந்து தீர்வு பண்ணணும்.
மீனவர்கள் பிரச்சனையே பேசியிருந்தாங்க, கட்சித்தீவை பத்தி இந்த இடத்துல பேசல.
அதுக்கு அந்த அந்த மீனவர்களுக்கான பிரச்சனையே கச்சத்தீவு தான். அந்த கச்சத்தீவு அது மாநாட்டிலே சொல்லிட்டார் சார்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் கச்சத்தீவு மீட்டு கொடுங்கன்ட்டாரு. இங்கேயும் சொல்லும்போது சொல்லிட்டார், மீனவர்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருக்குன்னு. அதை விட பிரதான பிரச்சனையாக அந்த இடத்துல அந்த இறால் பண்ணையினால நடக்கிற சுற்றுப்புற சூழல் பிரச்சனையை சொல்றாரு. அவங்களுக்கு ஒரு பதப்படுத்தக்கூடிய ஒரு இது இல்லைன்னு சொல்றாரு, தொழிற்சாலை இல்லைன்னு சொல்றாரு, நிலத்தடி நீர் எந்த அளவுக்கு உப்பு தண்ணி உள்ள வந்து மாசுபடுதுன்றதை சொல்றாரு.
தொழிற்சாலை ஆமா.
சொல்லும்போது எங்களோட இதெல்லாம் இங்க இருக்கு, இதெல்லாம் முக்கியமா பார்க்க போனோம். அந்த ஹார்பர் ஏன் அப்டேட் ஆகாம இருக்கு? இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே ரெண்டாவது எக்ஸ்போர்ட் பண்றதோ இல்லாட்டி வந்து அதிகமாக மீன் பிடிக்கக்கூடியது Nagapattinam. ஆனா இதை இன்னும் இந்த ஹார்பர் அப்டேட் பண்ணாமையோ அதை யூஸ் பண்ணிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரதான பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. கச்சத்தீவுன்றது இன்னும் அந்த நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்களுக்கும் இருந்தாலும் இன்னும் அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்கு. அதையும் சொல்றாரு, இது இருக்கு, இது தீர்க்கப்பட வேண்டியது, தீர்க்கும் நினைக்கிறது தான் பண்ணியிருக்கலாம், ஆனா பண்ணலன்றதை ஒரு மறைமுகமாக காட்டுறாரு. ராமநாதபுரம் போவார்ல, அந்த இடத்துல போய் பேசுவார்ல, ராமேஸ்வரத்துல பேசுவார்ல, அந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் அப்பதான் சொல்றாரு, உங்களுக்கு வந்தா பாஜக சொல்றாருல, நீங்க உங்க மீனவர்களை இந்திய மீனவரா பாக்குறீங்க, எங்க மீனவர் தமிழக மீனவரா ஏன் இந்த ஓர வஞ்சனன்னு கேட்டார்ல, அதுல எல்லாமே அடக்கம். இப்ப ராமநாதபுரம் ராமேஸ்வரம் போவார் இல்லையா, அங்க அவர் பரப்புரை பண்ணுவார்ல, அந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் தானே ஜாஸ்தி மாட்டுறாங்க, அப்ப கச்சத்தீவை மீட்கிறதுக்கான வேலைகளை சொல்லுவார்.
சரிங்க சார். இன்றைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சு என்ன மாதிரி தாக்கத்தை அடுத்த நாட்கள்ல ஏற்படுத்தும்னு உங்களோட நிறைவான பார்வையை சொல்லுங்க.
இல்ல, இது வந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு இது ரொம்ப சிம்பிள். அவர் வந்து எல்லாருமே வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கீங்க. அவர் எந்த அளவுக்கான ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ளவர் அப்படின்றது, ஹார்ட் ஒர்க் கூட ஸ்மார்ட் ஒர்க் மேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவர் அதை எவ்வளோ அழகா பண்றாருன்றதுக்கு இது ஒன்னே சான்று இதாக இருக்கும். அவர் தொடர்ந்து ஒரு 15 நாள் பண்ணியிருந்தாரு வச்சிங்களேன், அது 10 நாள், ஒரு 15 நாள், ஒரு மேக்ஸிமம் போனால் ஒரு 20-25 நாள் தான் பேசு பொருளாக மாறி இருக்கும். அதுக்கு மேலே மறந்துருப்பாங்க. ஆனால் தொடர்ந்து வார வாரம் பேசும்போது அந்த அதான் இன்னைக்கு சனிக்கிழமை பேசிட்டு போறோம்னா திங்கள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், அந்த ஒரு 3 நாள் போஸ்ட் எஃபெக்ட் ஆஃப் சைக்ளோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 3 நாளைக்கு அந்த தாக்கம் இருந்துட்டே இருக்கும். முடிச்சு அமைதியானோடனே அடுத்த நாள் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறார் சனிக்கிழமைனா, இன்னைக்கு என்ன பேச போறாரு இங்க போயிட்டு திருப்பி ஒரு நாள் பிரேக்கு, புதன் வியாழனோ இல்லை வியாழன் கிழமை பிரேக்கு, திருப்பி வெள்ளிக்கிழமை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திருப்பி வெள்ளி சனி. அதாவது தொடர்ந்து தவெக தான் முன்னிலை வகிக்க போகிறது, மக்களிடம் பேசு பொருளாக போகிறது, அவர் கருத்துக்கள் தான் மக்கள் வந்து விவாதிக்க போறாங்கன்றத அதை மிக தெளிவாக அழகா ஒரு பிளானிங் ஸ்ட்ராட்டஜி போட்டு கொண்டு வந்திருக்காரு. தொடர்ந்து இனி அரசியல், தமிழக அரசியல் அடுத்த 3 மாதத்துக்கு விஜய் அண்ணா என்ன பேசுறாரோ அதை சுத்தி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவர் பேசி முடிச்ச 10வது நிமிஷம் திமுக காரங்கெல்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் பேசாமே இருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் முதல் பரப்புரையில அடுத்த நாள் வந்தாங்க. இப்ப அடுத்த நிமிஷம் வராங்க.
ம்.
இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த அரசியலை எந்த அளவுக்கு தன் பக்கம் திருப்புகிறார் அப்படின்றது மக்கள்லாம் ஆல்ரெடி திரும்பிட்டாங்க. அரசியல்வாதியும் தன் பக்கம் திருப்புறாருன்றதுக்கு இது ஒன்னே சான்று.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி bro.
Taste Daily. Taste the Daily.